தலைவரே, நாளைக்கு என்ன விசேஷம்? ஒரே கலகலப்பா இருக்கு.
நாளைக்கு திருநள்ளாறில் நம்ம சிவாச்சாரியார்கள் மகளிர் 108 சுமங்கலி பூஜை, சுவாசினி பூஜை நடக்கிறது. இது நம்மளுடைய அகில இந்திய துணைத் தலைவர் சிவஸ்ரீ ராஜா சுவாமிநாத சிவாச்சாரியார் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அவா மண்டபத்திலேயே தியாகராஜ மகால்லே நடக்கிறது. இதற்கு திருநள்ளார் சுவாமி, அதாவது பிராணாம்பிகை சமேத தர்பாரீஸ்வருடைய பூரண அருளோட அந்த பூஜை நடக்கிறது. 108 சுவாசினி பூஜை மற்றும் தீபபாலா அப்படின்னு விளக்கு பூஜையும் நடக்கிறது. மத்தியானம் 3 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை கலந்துக்கிறவாளுக்கு ஏகத்துக்கு புண்ணியம், பகவானுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கலந்துக்க முடியல அப்படிங்கிறவாளுக்கு நம்மளுடைய பிரத்யேகமான யூடியூப் சேனல் Srii Sundarar TV அப்படிங்கிறது சிவாச்சாரியர்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு யூடியூப் சேனல். அந்த சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு ஆகுது. தேவை இருக்கிறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டான்னா அதில் அந்த லிங்கில் பார்க்கலாம். ஒரு லிங்கு கொடுக்கப்படும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணாலே இது பூர்ணமாக வந்து கலந்துட்டு இருக்கிறவா நம்ம பார்த்து மனுஷாலாக இருக்காருன்னா அவள் மனுஷா கலந்துக்கிறவா அவள் ஆற்றுல இருந்தே அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் அவசியம் அவளுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். கலந்தவாளுக்கு நேரடியான புண்ணியம், பார்க்குறவாளுக்கு அந்த புண்ணியமும் கிடைச்சிரும். அந்த ரெண்டு புண்ணியமும் சேர்ந்து எல்லாரும் நம்மளுடைய குலமக்கள் அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறத மிக சிறந்த முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். நானும் அதில் கலந்துக்கிறேன். ராஜா சுவாமிநாதன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்க நிர்வாகிகளும் அவாத்து மாமிகளும் கலந்துக்கிறா. இதில் எல்லாரும் அவசியம் கலந்துக்கணும்னு வருக வருக என எல்லாரையும் வரவேற்கிறோம். ராஜா சுவாமிநாதன் திருநள்ளார் அவருடைய சார்பாக அகில இந்திய தலைவர் சிவசங்கர சர்மா, சேலம். நன்றி.